ஆருத்ரா ஆன்மீக ஜோதிட குழுமத்தில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு கிரகணத்தை பற்றி. இது போன மாதமே ஒரு தேவையில்லாத வதந்திகள்லாம் வந்தது கிரகணத்தை பற்றி. அந்த வகையில இந்த மாதம் வரக்கூடிய இந்த கிரகண அமைப்பு வருகின்ற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திலிருந்து நடு இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் சந்திர கிரகணம் சம்பவிக்க போகிறது. இந்த கிரகணம் சதயம் நட்சத்திரத்தில் ராகுவோடு சந்திரன் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் இது நடக்கப் போகிறது. இதை அனைவராலும் அனுஷ்டானம் கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். சதய நட்சத்திரத்தில் என்று சொல்லும் பொழுது சதயத்திற்கு அனுஜன்ம நட்சத்திரமான திருவாதிரை, திருஜன்ம நட்சத்திரமான சுவாதி மற்றும் சதய நட்சத்திர முன்பின் நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய அவிட்டம், பூரட்டாதி, இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக பிராயச்சித்தம் பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். கிரகணம் என்பது அந்த காலத்தில் பிடிக்கக்கூடிய ஒரு காலத்தில் அந்த கிரகணம் ஆரம்பித்த பிறகு ஸ்நானங்கள் செய்து வேறு வஸ்திரங்கள் அணிந்து கொண்டு முன்னோர்களுக்கு திதிகள் கொடுப்பது, தர்ப்பணங்கள் செய்வது மிகவும் ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ராகு ஏற்கனவே பாட்டன் காரகன். அந்த அந்த காலகட்டங்களில் தர்ப்பணங்களை கொடுத்து விட்டு நாம் எந்த மந்திரம் தீட்சை பெற்றுக் கொண்டிருக்கிறோமோ அந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம் அங்கு ஜபம் செய்து கொண்டிருந்தால் அதீத நற்பலன்கள் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த ஸ்ரீ வாராகி அம்மனுடைய நட்ச மந்திரங்களை வந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலத்துல அது தேவைப்படுது, இந்த கலிகாலத்துல அது தேவைப்படுது. அந்த வாராகி மந்திரங்கள் ஜெபித்தாலும் சரி, வேறு எந்த மந்திரங்களை நீங்கள் உபதேசம் பெற்றுக் கொண்டிருந்தாலும், இல்லை விநாயகர் மந்திரம் உபதேசங்கள் பெற்றுக்கொண்டாலும், இந்த கிரகணம் முடிய வரை முடியும் வரை அமைதியாக இருந்து அந்த ஜபம் செய்வது பல லட்சம் மடங்கு அந்த ஜபம் செய்வதற்குண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக புதிதாக யாராவது தீட்சை பெற விரும்புகிறாயானால் அவர்கள் இந்த கிரகண காலகட்டங்களில் ஒரு மந்திரத்தை எடுத்துக்கொண்டு, ஐயா எனக்கு வாராகி மூலமந்திரம் உபதேசம் செய்யுங்கள், இல்லை விநாயகர் மூலமந்திரம் உபதேசம் செய்யுங்கள், ஸ்ரீ வித்யா மந்திரம் உபதேசம் செய்யுங்கள், நவாட்சிய மந்திரம் உபதேசம் செய்யுங்கள் என்று, இல்லை காளியின் மந்திரம் உபதேசம் செய்யுங்கள் என்று இந்த மந்திரங்களை புதிதாக உபதேசம் பெற்றுக்கொண்டு இன்று ஆரம்பித்தார்களே ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான வெற்றிகளையும் கண்டிப்பாக அடைவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கிரகண காலம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான காலகட்டம். பொதுவாக மந்திர தீட்சை வந்து இரவில் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திர கிரகணம் இரவில் தான் வரும்.
ஆக இந்த வரக்கூடிய ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு ஏற்கனவே பித்திருக்களின் தினம் ஞாயிற்றுக்கிழமை வர அனைவருமே முன்னோர்களுக்கு தர்ப்பணங்களை கொடுத்து விட்டு மூதாதையர்களை மனதில் நினைத்து கொண்டு தான தர்மங்கள் செய்வது மிகவும் சாலச் சிறந்தது. ராகுவின் நட்சத்திரத்தில் வருவதால் கருப்பு உளுந்து, அந்த ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சரி, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சரி, கருப்பு உளுந்து கருப்பு வஸ்திரங்கள் தானம் செய்வது மிகவும் நல்ல ஒரு உங்களுக்கு உண்டான ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முழு துவரை தானம் செய்ய வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருப்பு கொண்டக்கடலை தானம் செய்ய வேண்டும். இந்த கிரகண காலத்தில் ஸ்நானங்கள் செய்துவிட்டு முன்னோர்கள் தர்ப்பணங்களை கொடுத்து விட்டு நீங்க செய்யக்கூடிய இந்த தானத்திற்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். இயற்கை நமக்கு அவ்வப்போது பல சந்தர்ப்பங்களை கொடுக்கிறது. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்தக்கூடிய தவறுகளிலிருந்து நம்மை காப்பாற்றி காத்து நல்வழிப்படுத்துவதற்கு இது போன்ற சந்தர்ப்பங்கள் வருகின்றன. கிரகண காலம் என்பது மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டம் தான். அதில் புண்ணிய காரியங்கள் செய்யப்படக்கூடிய புண்ணிய காரியங்களுக்கு மகத்துவமிக்க பலன் நிச்சயமாக கிடைக்கும். அவரவர் வசதிக்கேற்ப இதை செய்யலாம். ஆனால் கிரகண காலங்களில் வந்து கிரகணம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பது ஐம்பத்தி ஒன்னிலிருந்து இரவு ஒன்று இருபத்தாறு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து முன்னோர்களுக்கு ஆத்மாவை சாந்தி அளித்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்று பரிபூரணமாக உங்கள் குடும்பம் முன்னேற்றுவதற்கு அனைவரும் முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா.